உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மாரியப்பா திரையரங்கில் கவுண்டன்பாளையம் என்ற திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிதம்பரம் மாரியப்பா தியேட்டரில் கவுண்டன்பாளையம் என்ற புதிய திரைப்படம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் விடுதலை சிறுத்தைகளை பற்றி கிண்டல் செய்யும் காட்சிகள் இருப்பதாகவும், விசிக என்பதற்கு பதில் ஓசிகா என்று இருப்பதாகவும், சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களை கிண்டல் செய்து படத்தில் சில காட்சிகள் இருப்பதாகவும், இந்த திரைப்படத்தை இந்த தியேட்டரில் வெளியிடக்கூடாது என்று சிதம்பரம் காந்தி சிலை அருகில் சுமார் இருபதிற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு சிதம்பரம் காவல் நிலையத்தில் மனு அளிக்கப்பட்டது. அதேபோல் கடலூர் எஸ் பி ஆபீஸில் மனு அளிக்கப்பட்டது. சிதம்பரம் மாரியப்பா தியேட்டர் உரிமையாளர் மூவேந்தர் முன்னேற்ற கழக நிறுவனர் ஸ்ரீதர் வாண்டையாருக்கு சொந்தமானது மாரியப்பா திரையரங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது.
கவுண்டபாளையம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தமிழகம் முழுவதும் தடை செய். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, சாதி வெறியை தூண்டுகின்ற கவுண்டபாளையம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், வெளியிடாதே, வெளியிடாதே, தமிழகத்துக்குள் வெளியிடாதே. சாதி வெறியை தூண்டுகின்ற, சமூக நீதியை சிதைக்கின்ற கவுண்டபாளையம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தமிழக மண்ணில் தடை செய். இந்த மண் பெரியார் மண், இந்த மண் பெரியார் மண், தடை செய், தடை செய். சாதி வெறியை தூண்டுகின்ற, சமூக விரோதத்தை தூண்டுகின்ற கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை
தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, சாதி வெறியை தூண்டுகின்ற,
தமிழக அரசு காவல்துறையை சாதி வெறியை தூண்டுகின்ற
வன்முறையை தூண்டுகின்ற
நகர் ஏன் அவன் ஸ்கூலில் வச்சு நடத்துகிறான்.
கலாச்சாரத்துக்காக அனுமதிக்காத கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை திரையிட அனுமதிக்காத.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.